பொதுவாக என்னோட சேனல்லேயே வந்து அண்ணன் தம்பி சொத்துக்களை எப்படி பிரிக்கிறதுன்னு சொல்லி போட்டிருக்கோம். அதே போல் தான் அண்ணனுக்கும் தங்கச்சிக்கு உள்ள சொத்துக்களை எப்படி பிரிக்கிறதுன்றது ஒரு கடந்த ஒரு இதே மாதிரி ஒரு செஷனில் வந்து ஒரு நேயர் வந்து நம்மகிட்ட இந்த கேள்வி எழுப்பியிருந்தார். ஓகே, எந்த கேள்வி கூட புதுசாக இருக்கேன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த லைவில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் எப்படி நம்ம அண்ணன் தம்பிக்குரிய சொத்துக்களை பிரிக்கிறோமோ அதே போல் தான் அண்ணனுக்குரிய தங்கச்சிக்குரிய சொத்தை நம்ம பிரித்து கொடுக்க வேண்டியிருக்கு. அது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் ஆணுக்கு பெண் சம உரிமை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனாலேயே என்னவோ இன்றைக்கி நிறைய வீடுகளில் இந்த சொத்துக்களில் வந்து அண்ணன் தங்கச்சி பிரச்சனையால் ஈக்குவலாக சொத்து வேணும்னு சொல்லி கேஸ் போட்டு ஒரு சில சமுதாயத்தில் பெரிய பூதகரமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஓகே, எது எப்படியோ சொத்துக்களை ரெண்டு பார்ட்டாக பிரிக்க நேர்ந்தால், அதாவது ஒரு வடக்கு பார்த்த வீடாகவோ அல்லது சைட்டாக இருந்தால் பிரிக்கும்போது தங்கச்சி கிழக்கு பக்கமும் அண்ணனுக்கு மேற்கு பக்கமும், கிழக்கு முகமாக இருக்கக்கூடியதை பிரிக்க நேர்ந்தால் வடக்கு பக்கம் உள்ளது தங்கச்சிக்கும் தெற்கு பக்கம் உள்ளதை அண்ணனுக்கும் நம்ம ஊரில் பிரிக்கிறது நம்ம ஊரில் வழக்கமாக வச்சுட்ருக்காங்க. ஆக்சுவலாக இப்படி பிரிக்கிறதுலையும் வாஸ்துபடி வந்து நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா இந்த மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் ஒதுக்கக்கூடிய அந்த வீடு, ஸோ அன்னையோடு அவங்க வந்து லைஃப் நிறைய நெகட்டிவான விஷயங்கள் நடக்கிறத பார்க்க முடியுது. அதேமாதிரி தெற்கு பார்த்த சைட்லேயும் மேற்கு பக்கம் ஒருத்தர் கிழக்கு பக்கம் ஒருத்தரும், மேற்கு பார்த்த சைட்லேயும் தெற்கு பக்கம் ஒருத்தருக்கும் வடக்கு பக்கம் ஒருத்தருக்கு பிரிக்கிறத பார்க்க முடியுது. அதில் குறிப்பாக வந்து தெற்கு பக்கம் அப்படின்றத அண்ணனுக்கும் வடக்கு பக்கம் உள்ளது தங்கச்சிக்கும் பிரிக்கிறத நம்ம ஊரில் வழக்கமாக வச்சுட்ருக்காங்க. ஆக்சுவலாக இது எல்லாமே அந்தந்த ஊர் நடைமுறையை தவிர இது அரசியல் சாசனத்தில் நமக்கு குறிப்பிட்டு சொத்தை இப்படி தான் பிரிக்கணும்னு எந்த விதிமுறைகளும் எழுதப்படவில்லை. நீங்கள் கோர்ட்டு கேஸ் நடைமுறை அப்படின்னு போனீங்கன்னா மூத்தவங்களுக்கு, ரெண்டாவதுவங்களுக்கு, அடுத்தவங்களுக்குன்னு சொல்லி ஆர்டர் வைஸாக வந்து அவங்க சொத்துக்களை பிரித்து வச்சுட்டு வாய்ப்புகள் கொடுப்பாங்க. ஸோ அவங்க எதை செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்க அந்த சொத்தை எடுத்துக்கலாம். ஓகே, நான் ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டாக ஒரு சொத்தை பிரிக்கிறது அண்ணன் அண்ணன் தங்கச்சியோ அல்லது வீட்டில் ரெண்டு பேர்த்துக்கு மேலே மூணு பேர் நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா தனித்தனி வீடுகள் கட்டிக்கொள்ள நேர்ந்தால் அதில் ஒரு வீட்டுக்கு இன்னொரு வீட்டுக்கு இடைவெளி நிறைய கொடுத்து தனித்தனி வீடுகள் நம்ம அமைச்சு கொடுக்குறத வழக்கமாக வச்சுட்ருக்கோம். ஒருவேளை இடவசதியே இல்லை அப்படின்னா கீழே ஒருத்தர், மேலே ஒருத்தர், அதுக்கு மேலே ஒருத்தர் அப்படி உயரமான ரெண்டு ஃப்ளோர் மூணு ஃப்ளோர் அமைச்சு கொடுத்து அதில் அவங்களுக்கு விருப்பமான ஃப்ளோர் அவங்கள எல்லாம் செலக்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம ஆலோசனை கொடுக்குறது உண்டு. ஒருவேளை நீங்கள் அப்படி உயரமாக நீங்கள் கட்டிடங்களை கட்டுறீங்க, அதில் யார் மேலே இருக்கணும் அப்படின்னா ஸோ மூத்தவங்க மேலே இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் இந்த நடைமுறை இருக்கிறதுனால மே மூத்தவங்களுக்கு மேலேயும் அதுக்கு அடுத்தவங்களுக்கெல்லாம் கீழே கொடுத்துருவோம். பட் இதெல்லாமே நான் ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டாக யாரும் பாதிக்காமல் இருக்கிறதுக்குரிய ஆலோசனை கொடுக்கறது உண்டு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்கள் உங்களுக்கு இந்த சொத்துக்களை பிரிச்சுக்கிறதும் இல்லை இந்த இது மாதிரியான ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் டிஸ்பியூட் இருக்குது, இது ரெண்டு பேரும் சேஃபர் சைடில் பிரிச்சுக்கிறதோ அல்லது நம்ம கிளைண்ட்டு நம்மளை மட்டும் ஒருத்தர் தொடர்பு கொண்டு அவர் சொத்தை சேஃபாக பிரிச்சுக்கிற மாதிரி யாருக்காவது ஆலோசனை தேவை அப்படின்னா என்னோடய ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எனக்கு தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இதில் வாட்ஸ்அப் வசதியும் இருக்குது.